Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசையானது வருது. ஆடி அமாவாசை நாளில் உப்பு வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும். இதனால் என்ன பயன் அப்படிங்கிற தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை நாளில் செய்யப்படக்கூடிய உப்பு பரிகாரம் என்றால் என்ன, இந்த உப்பு பரிகாரம் செய்வதால் என்ன பயன், உப்பு பரிகாரம் எப்படி செய்வது என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த உப்பு பரிகாரத்தை ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை இரவு செய்ய வேண்டும். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்போ செய்தீங்கன்னா கரெக்டாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். இந்துக்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் மூதையாருக்கு படையலிட்டு வழிபடுவது வழக்கமாக இருக்குது. அதில் குறிப்பாக வருடத்திற்கு 3 அமாவாசைகள் மிக முக்கியமான நாளாக இந்துக்களால் நம்பப்படுகிறது. அதில் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை ஆகிய 3 அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட வேண்டும் என இந்து சாஸ்திரங்களில் கூறப்படுது. அதன்படி இந்த ஆண்டு ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த ஆண்டின் சிறப்புமிக ஆடி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆடி அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது என்பது சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். அதோடு அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவதோடு சில பரிகாரங்களையும் செய்வதற்கு உகந்த நாள். உதாரணத்துக்கு அமாவாசை நாளில் பசுமாட்டுக்கு அகத்துக்கீரை தானமாக அளிக்கிறது. அந்த வகையில் ஆடி அமாவாசை நாளில் செய்யப்படக்கூடிய உப்பு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். ஆடி அமாவாசை நாளில் செய்யப்படக்கூடிய உப்பு பரிகாரம் என்றால் என்ன, இந்த உப்பு பரிகாரம் செய்வதால் என்ன பயன், உப்பு பரிகாரம் எப்படி செய்வது என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் ஜான் ஏறினாலும் முளை சறுக்குகிறதா, உங்கள் வேலை வணிகம் என எல்லாவற்றிலும் தோல்வி மேல் தோல்வி காண்கிறீர்களா? அப்போ முன்னோர்களுடைய ஆசி இல்லாதது ஒரு காரணமாக இருக்குது. அதனால் முன்னோர்களுடைய ஆசி பெற இந்த உப்பு பரிகாரம் நீங்கள் செய்யணும். இதை செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் சனி ஞாயிறு என 2 நாட்கள்லையுமே வருது. இந்த அமாவாசையானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:42 மணி வரையும் இருக்குது. அதனால் சூரிய உதயத்தின் போது திதி தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர் வழிபாடுகள் எல்லாம் செய்து விடுங்க. அதே நேரத்தில் உங்கள் வீடுகளில் யாராவது குடும்ப உறுப்பினர் கர்ப்பமாக இருந்தால் தர்ப்பண திதி எதையும் கொடுக்காதீங்க.
ஸோ இந்த உப்பு பரிகாரத்தை ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை இரவு செய்ய வேண்டும். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 10 மணிக்குள்ளாக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வீட்டில் பண கஷ்டம் உங்களுக்கு வரவே வராது. வீட்டில் கடன் சுமை இருக்கவே இருக்காது. வீடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்று அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது நிறைவேறும். ஆடி அமாவாசை நாளில் கல்லுப்பு வைத்து பரிகாரம் செய்தால் அதற்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். மேலும் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் புதிதாக ஒரு கல்லுப்பை வந்து வாங்கி கொள்ளுங்க. கல்லுப்பை வைத்து இந்த உப்பு பரிகாரத்தை செய்யுங்க, அதுதான் நல்லது. ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த காகிதத்தில் 4 மூலையிலையும் மஞ்சள் போட்டு வைத்து கொள்ளுங்க. இதையடுத்து ரூபாய் நோட்டுகளை இரண்டு இரண்டாக எடுத்துக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு 10 ரூபாய் நோட்டு என்றால் 2 10 ரூபாய் நோட்டு வைக்க வேண்டும். 20 ரூபாய் நோட்டு என்றால் 2 20 ரூபாய் நோட்டு வைக்க வேண்டும். உங்களுடைய வசதிக்கேற்ப ரூபாய் நோட்டுகளை எடுத்து வைத்துக்குங்க. அந்த வெள்ளை காகிதத்தில் ரூபாய் நோட்டுகளை வைத்து அதன் மீது கிராம்பு, ஏலக்காய், பட்டை, வசம்பு ஆகியவற்றை வைத்துக்குங்க. வைத்ததுக்கு பின்னாடி பொட்டலமாக மடித்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த பொட்டலத்தை நீங்கள் புதிதாக வாங்கிய கல்லுப்பு மீது வைத்துருங்க. அவ்வளோதாங்க, இந்த பரிகாரம் செய்துட்டோம். புதிதாக வாங்கிய கல்லுப்பை ஒரு கண்ணாடி கிண்ணத்திலோ அல்லது பீங்கான் கிண்ணத்திலேயோ கொட்டி வைத்து கொள்ளுங்க. அந்த உப்பின் மீது நீங்கள் ரெடி பண்ண இந்த பொட்டலத்தை வைக்க வேண்டும். அந்த பொட்டலத்தை வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். ஸோ பூஜை அறையில் மகாலட்சுமி தாயை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்று இதை நீங்கள் வைத்து கொள்ளலாம். சனிக்கிழமை இரவு முழுவதும் உப்பு கிண்ணத்தின் மீது வைக்கப்பட்டு இந்த பொட்டலம் அப்படியே வந்து பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் அமாவாசை திதி இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளித்து முடித்துவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு மடித்து வைத்திருக்கக்கூடிய பொட்டலத்திலிருந்து ரூபாய் நோட்டு ஒன்றை மட்டும் உங்களுடைய பீரோவில் வைத்துக்கிடுங்க. அந்த பொட்டலத்தில் மீத இருக்கக்கூடிய மற்றொரு ரூபாய் நோட்டுகள் ஒன்றை எடுத்து ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதோடு மேலே சேர்த்து போட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் வார வாரம் வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் என்றால் செய்யுங்க. அப்படி செய்ய முடியவில்லை என்றால் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் செய்ய முடியாதவங்க இந்த ஆடி அமாவாசையிலையாவது செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எப்படி சரியாகி போகிறது என்று தெரியாத அளவுக்கு கண்டிப்பாக வந்து சரியாகிடும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை விதி நிச்சயமாக மாறும். ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த ஆடி அமாவாசையில் இன்னும் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அந்த ஸ்பெஷல் விஷயங்களையும் ஷேர் பண்ணுறேன். அந்த ஸ்பெஷல் விஷயங்களையும் தெரிஞ்சுக்குங்க.
ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் சூரியன்றிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அது விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படும். அதனால தான் ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் விதை விதைக்கிறது ரொம்ப முக்கியம் என்று கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும். அந்த காற்றுல வந்து நோய் கிருமிகள் தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேப்பிலையானது பயன்படுத்தப்படுது. கூழும் வந்து குடிக்க பயன்படுத்தப்படுது. வேப்பிலையை பயன்படுத்தும் போது வேப்பிலை பொதுவாகவே கிருமி நாசிகளை அழிக்கக்கூடியது. அதை நாம் அதிகம் பயன்படுத்தும் போது கிருமிகள் காற்றுல வர்றது அழிக்கப்படும். கூழை நாம் குடிக்கும்போது எளிதில் ஜீரணமாகும். அதனால் உடலில் உஷ்ணம் போன்ற விஷயங்கள் எதுவும் நம்மளை பாதிக்காது. இப்படி கூழ் குடிக்கிறதுலேருந்து வேப்பிலை பயன்படுத்துகிற வரைக்கும் ஆடி மாதத்துக்கு அறிவியல் ரீதியாகவும் காரணங்கள் இருக்குது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய திங்கக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய கிருத்திகை, ஆடியில் வரக்கூடிய அஷ்டமி, இது எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நார்மலாக வரக்கூடிய மாதங்களை காட்டிலும் அதிக சக்தி உடையது. ஆடினாவே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி மாதம் என்று சொல்லிடலாம். அதனால் ஆடி அமாவாசை இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக வருது. அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த அமாவாசையில் உரிய முறையில் முன்னோர் வழிபாடு செய்து பயன்பெறணும். அந்த உரிய முறையில் நாம் முன்னோர் வழிபாடு செய்து பயன்பெறுவதனால நிச்சயம் நம்ம தலையெழுத்து மாறும். ஸோ அதனால தான் டெய்லியும் இந்த ஆடி அமாவாசையுடைய பரிகாரங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கும் அதனால தான் கல்லுப்பு வைத்து ஒரு பரிகாரம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். இந்த கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதை செய்து பாருங்கள், இதனால் பலன் வேறு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். தர்ப்பணங்கிறது காலையில் வரக்கூடிய நேரத்தில் கொடுக்கணும். சனிக்கிழமை அமாவாசை ஸ்டார்ட் ஆனாலும் மாலையில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நீங்கள் தர்ப்பணம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொடுக்கறது நல்லது. காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும், என்ன உணவு சமைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக அமாவாசையுடைய சிறப்பையும் அமாவாசையில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சு பண்ணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் இந்த தகவல்களை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ஒவ்வொருவரும் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. ஸோ நீங்கள் இந்த பரிகாரம் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரங்களை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் ஆடி 18 பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. நான் போன வீடியோவிலே வந்து உங்களுக்கு ஆடி 18 பற்றி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஷேர் பண்ணது பார்க்கலாம், இந்த சேனலில் வீடியோவோட லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சாரி, இந்த வீடியோவோட எண்டில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஆடி பெருக்கில் மெயினாக ஒரு உணவு சாப்பிடணும். அது என்ன உணவு, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது அதில் டீட்டெயிலாக இருக்குது. அதை பார்த்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆடி 18க்கு அதை செய்தாலே கூட போதுமானது. ஸோ இதே போல் ஆடி விஷயங்கள் நிறைய உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.